மக்கள் அரங்கம் நிகழ்ச்சியின் இடையே ஏற்பட்ட சலசலப்பு. தமிழக வெற்றி கழக தொண்டரை செல்லக்குட்டி லவ் you செல்லக்குட்டி என சமாதானம் செய்த saatai thuraimurugan. தலைவர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அரசியலில் களமிறங்கியுள்ளார். மாபெரும் இளைஞர்கள் படையே இன்று தளபதியின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. தலைவர் விஜய்க்கு இருக்கும் இளைஞர்கள் படையை பார்த்து பிற கட்சிகள் கொந்தளித்து வருகின்றன. நேற்று கட்சி ஆரம்பித்தவனுக்கு எல்லாம் எப்படி இவ்வளவு பேர் ஆதரவு கொடுக்கலாம் என்ற பொறாமையில் தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வரும் இளைஞர்களை தற்குறிகள் என்று விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் மக்கள் அரங்கம் நிகழ்ச்சியில் saatai thuraimuruganுக்கு எதிராக பார்வையாளராக இருந்த தொண்டர் ஒருவர் கொந்தளித்ததில் அங்கு சற்று நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. அண்மையில் நடைபெற்ற மக்கள் அரங்கம் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் பேச லயோலா மணி அவர்களும் நாம் தமிழர் கட்சிக்காக பேச saatai thuraimuruganும் வருகை தந்திருந்தனர். அப்போது பேசிய saatai thuraimurugan தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கொள்கையற்ற கூட்டம், தற்குறிகள் என விமர்சித்து பேசியிருந்தார். அப்போது பார்வையாளராக இருந்த தமிழக வெற்றி கழக தொண்டர் ஒருவர் saatai thuraimuruganின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கே சலசலப்பு ஏற்பட்டது. அப்போது மேடையில் இருந்தவர்கள் அவரை சமாதானப்படுத்த முயலவே அவர் எப்படி தற்குறிகள் என்று பேசலாம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது அவரை சமாதானப்படுத்த முயன்ற saatai thuraimurugan, செல்லக்குட்டி லவ் you செல்லக்குட்டி, தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் எல்லாம் அறிவாளிகள் தான், உட்காருப்பா என சமாதானம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.